எடுத்துக்கொள்ளுங்க. தானியேல் ஆறாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தெட்டாவது வசனம். தானியேல் ஆறு இருபத்தி எட்டு வாசிங்க ஒருவர். தானியேல் ஆறு இருபத்தெட்டு.
பெரேஸ் என்பதற்கு
தானியேல் ஆறு இருபத்தெட்டு.
தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியா பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது.
ம் ஆ சரி, ஜோமனு. ஸ்தோத்திரிக்கிற ஏசப்பா, உங்க கரங்களில் ஒப்பு கொடுக்குறோம். அப்பாவுடைய கிருபை இரக்கங்கள் எங்களோடு இடைபடட்டும். இந்த வார்த்தை மூலமாய் வல்லமையாய் கிருபையாய் எங்களோடு பேசுங்க. கர்த்தருடைய வார்த்தை எங்களுக்கு பலனையும் கிருபையும் வெளிப்படுத்தட்டும். இயேசுவின் நாமத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு தானியேலின் காரியமோ ஜெயமாய் இருந்தது. தானியேலுடைய வாழ்க்கையில நிறைய வெற்றிகளை கர்த்தர் கொடுத்தாரு. அந்த கொடுத்த வெற்றியில இது ஒரு பகுதி. தானியேலின் காரியமோ ஜெயமாய் இருந்தது. அவர் நிறைய வெற்றி பெற்ற காரியங்கள் பார்த்தீங்கன்னா பர்சனல் லைஃப்பில், ஆவிக்குரிய லைஃப்பில் இப்படி நிறைய வெற்றி, அதாவது ஒரு பெரிய வெற்றியை பார்க்கும் பொழுது இந்த இடத்துல வந்த வெற்றி என்ன அப்படின்னா, அவனுக்கு விரோதமாய் சிலர் ஒரு ஆலோசனை, ஒரு திட்டம் போடும் பொழுது அந்த திட்டத்தை என்ன பண்ணார், அழகா ஜெயம் எடுத்தார். அந்த காரியத்தை தான் என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். அதுல சொல்லப்பட்டிருக்கு தானியேலின் காரியமோ ஜெயமாய் இருந்தது. ஒரு மனிதருடைய வாழ்க்கையில வெற்றியை எல்லாரும் விரும்புவோம். நம்ம செய்கிற வருமானமா இருக்கட்டும், இந்த மாசம் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் மீதி எடுத்தா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். இந்த மாசம் என்ன. அதே போல நமக்கு ஒரு வியாதியா ஒண்ணு இருந்துச்சு, நம்ம ஜெபம் பண்ணோம். வீட்டுல இருந்து ஆண்டவரே இந்த பிள்ளைக்கு இருக்கிற இந்த காய்ச்சலோ பலகீனமோ ஜெபம் பண்றோம், அது மாறிட்டுன்னா எப்படி இருக்கும், ஆண்டவர் ஜெயத்தை கொடுத்துட்டாரு. இல்லை நம்ம இன்னைக்கு ஒரு வேலை விஷயமா போறோம், நமக்கு வர்ற வருமானம்லாம் நிறைய சேவிங்ஸில் இருக்குது, வீண் செலவு வரல, அப்படிலாம் இருந்தால் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது எப்படி இருக்கும்னா ஒரு ஜெயம் பெற்ற வாழ்க்கை, அதாவது ஒரு சக்சஸ், நன்மையை பார்த்துட்டோம் அப்படின்னு தோணும். ஆனால் நல்லா கவனிங்க, நமக்கு வர்ற வருமானத்திலே வெளியே பக்கத்தில் கைமாத்து, அங்கே கடன் வாங்குற இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் தெரியுமா? ஜோம் பண்ணி என்னத்தை பார்க்குறோம், ஒரு நாள் என்ன வருது, செலவுகள் வருது அப்படின்னு தோணும். இந்த தானியேலுக்கு ஜெயமா இருந்ததற்கு அவன்கிட்ட மொத ரீசன் என்ன அங்க வந்து பார்க்குறோம் அப்படின்னா, நல்ல ஜெபம் பண்ற வாழ்க்கை, நல்ல ஜெபம் பண்ற வாழ்க்கை. இன்னைக்கு நம்மளுடைய ஜெபம் இருக்கா அப்படின்னா இருக்கு. உண்மையிலே ஜெபம் பண்ண வாஞ்சிக்கிறோம். ஜெபத்துல சில மாற்றங்களை பார்க்குறோமா? இதைத்தான் நம்ம வாழ்க்கையில நம்ம ஜெபம் ஜெபம் பண்ணியும் அற்புதம் நடக்கலைங்கிறதுக்கு காரணம் ஜெபத்துல மாற்றத்தை பார்க்குறோமா? இந்த இடத்துல ஜெபத்துல என்ன மாற்றம் உண்டாகுதுன்னா சொல்லப்பட்டிருக்கு. ராஜா பதினாறாவது வசனத்துல சொல்றாரு, அப்பொழுது ராஜா கட்டளையிட அவர்கள் தானியேலை கொண்டு போய் சிங்கங்களின் கெபியில் போட்டார். அங்க போடப்பட்டார். நல்லா கவனிங்க, ராஜா தானியேலை பார்த்து சொல்றான், நீ இடைவிடாமல் ஆராதிக்கும் தேவன் உன்னை என்ன பண்ணுவாரு, தப்பு வைப்பார். ராஜா அவனுக்கு ஒரு வார்த்தை சொல்றான், கர்த்தர் உன்னை என்ன பண்ணிடுவாரு, தப்பு வச்சிருவார். அந்த சிங்கத்திட்ட இருந்து என்ன பண்ணிடுவாரு? தப்பு வச்சிருவார். இப்ப அப்படியே கவனிச்சு பாருங்க. முதல்ல என்ன பண்றது? அப்பொழுது ராஜா கட்டளையிட, அப்போ அந்த சிங்கத்துக்குள்ள போட வச்சது யாருதான்? ராஜா தான் கட்டளையிட்டார். அதே ராஜா தான் சொல்றாரு, ஒன்ன ஆண்டவர் என்ன பண்ணிடுவாரு? தப்பு வச்சிருவார். அப்போ நல்ல கவனிங்க, ராஜாவுக்கு கூட தெரியுது தானியேலை தப்பு வச்சிருவாருன்னு வார்த்தை கொடுக்கிறார். இன்னைக்கு நம்மளை கவனிங்க, நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு சூழ்நிலையில நம்மளை வந்து சுற்றியில் இருக்கிற ஜனங்கள் கர்த்தர் உங்களை நடத்துவாருங்க, கர்த்தர் உங்களை கா மாற்றுவார், கர்த்தர் உங்களை இப்படி இப்படியெல்லாம் நம்ம நடக்கிற அளவுக்கு சொல்ற அளவுக்கு நம்ம நடக்கிறோமா? புரியுதா? இப்ப இந்த வார்த்தையை சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, தானியேல் வந்து நல்ல ஜெபம் பண்றவன்னு யாருக்கு தெரியும்? ராஜாவுக்கு. நம்மளை யாருக்கு? நம்ம மற்றவங்களை நம்மளுக்கு என்ன தெரியுது? மற்றவங்க நம்மளை பார்க்கும் பொழுது சிலவங்க என்ன சொல்லுவாங்க, அவன் நல்ல வேலை பார்ப்பா, இப்படி சிலர் சாட்சி சொல்லுவாங்க. சிலர் சொல்லுவாங்க, அவ போடுற சத்தமே வெளியே தெரியாது, அப்படி ஒரு அமைதி. நம்மளை பார்த்து ஃப்ரிச்சுவலாக எத்தனை பேர் வாழ்த்துறாங்க, இவங்க நல்ல வேத வசனம் உள்ள ஆளு, இவங்க மற்றவங்களுக்காக ஜெபம் பண்ணுவாங்க, இவங்க நைட்டெல்லாம் வீடு சில அன்னைக்கு பார்த்தா ரெண்டு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெபம் பண்ற சத்தம் கேட்கும், இப்படியெல்லாம் எத்தனை பேர் சொல்றாவ? புரியுதா உங்களுக்கு? தானியேலை பார்த்து ராஜா சொல்றாரு, ஒன்ன ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? காப்பாத்துவார். அப்போ நம்மளுடைய ஜெப வாழ்க்கை நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட சில வேளை நம்பிக்கை வராது. காரணம் என்ன தெரியுமா? நம்ம ஜெபம் அப்படிதான் இருக்கு சில வேளைகள். அப்போ தானியேலுக்கு சக்சஸ் ஆன ஒரு ஆசீர்வாதத்துக்கு காரணம் அவனுடைய ஜெபம் ராஜாவுக்கே தெரிஞ்சிருந்து. நம்மளுடைய ஜெபம் நம்ம வீட்டில் இருக்க பக்கத்து வீட்டு ஆளுக்கே என்ன பண்ணாது? தெரியாது. ஆனா அந்த ஜெபத்தினுடைய ஆசீர்வாதம், அப்ப ராஜா எவ்வளவு பெற்றிருப்பாரு? இவனுடைய ஜெபம் மூலமா ராஜா எவ்வளவு ஆசீர்வாதம் பெற்றிருப்பாரு? அதை ராஜா பெற்ற ஆசீர்வாதத்தை அங்க போட்டிருக்கு பாருங்க, அங்க சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் ரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். ராஜாவுக்கு நஷ்டம் வராதபடி அந்த தேசாதிபதிகள் கணக்கு ஒப்புவிக்கிறதற்கு அவர்களுக்கு மேலாக மூன்று பிரதானிகளை ஏற்படுத்தினான். தரிவுக்கு நலமென்று கண்டது இவர்களில் ஒருவன் தானியேல். நூற்றி இருபது தேசாதிபதிகள், மூணு பிரதானிகள், நூத்தி இருபத்தி மூணு பேரை தேசத்தின் நலனுக்காக என்ன பண்ணியிருக்கிறாரு? வச்சிருக்கிறாரு. இந்த நூத்தி இருபது பேருக்கு மூணுல ஒரு தலைவர், அதாவது நாற்பது பேருக்கு ஒரு தலைவர், நூத்தி இருபது பேருக்கு மூணு தலைவர். இந்த மூன்றுல முக்கியமான ஆள் யாரு? தானியேல். அப்போ இந்த தானியேல் செய்யறது ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும்னு யாருக்கு தெரியுது? ராஜாவுக்கு. அப்போ தானியேல் மூலமா யார் நன்மை பெற்றிருக்கா? இப்ப நம்மள மூலமா பக்கத்துலயோ நம்ம வீடுகள்லயோ எத்தனை பேர் நன்மை பெற்றாங்க? அப்படி நம்மளை குறித்து சாட்சி சொல்றாங்களா? நிறைய வேளையில நம்ம ஜெபம் பண்ணும் போல சில வீட்டுல இருக்கோம், ஆஹ் நீங்க எப்படிக்கா ஜெபம் பண்றீங்க அப்படின்னு அந்த அக்காவை பார்த்து கேட்டா பையன் சொல்லுவான், எங்க அம்மா ஜெபம் பண்ணவே செய்யாது தெரியுமா.
எங்க அம்மா என்ன பண்ணாது, ஜெபம் பண்ணவே செய்யாது. சில வேலைகளில் மெசேஜ் கொடுப்போம், இன்னைக்கு வந்து நம்ம வந்து இப்படி இருக்கணும், கோவப்படக்கூடாது. உடனே பையன் சொல்லுவான், எங்க அம்மா எப்படி கோவப்படுவோம் தெரியுமா, எங்க அம்மா கோவப்பட்டா அவ்வளோதான், எங்க அம்மா எங்க அப்பாவே திட்டுவாவ, எங்க அம்மா எங்களே திட்டுவாவ, நீ வராத விளங்க மாட்டா அப்படின்னு. அப்படி யார் சொல்லுவா? பையனே சொல்லுவான். யோசித்து பாருங்க, அப்படியே நம்மளை அப்படியே வச்சு பாருங்க, நம்ம எத்தனை வேலையில நம்ம பேச்சுவார்த்தை இப்படி எல்லாம் இருக்கு. புரியுதா உங்களுக்கு? நம்மகிட்டயே ஒரு ஜெப வாழ்க்கையில சாட்சி இல்லை, நம்மகிட்டயே ஜெப வாழ்க்கையில சாட்சி இல்லை. அப்போ தானியல்கிட்ட ஜெயமா இருக்க இல்லை, அவனுடைய வாழ்க்கையில சக்சஸுக்கு மொத காரணம் அவன் ஜெப வாழ்க்கை ராஜாவுக்கே என்ன பண்ணியிருந்து தெரிஞ்சிருந்து அவன் சூப்பரான ஆளுங்கிற ஒரு நல்ல பெயர் வாங்கியிருந்தான். ஒன்று. அடுத்தது தானியேலுடைய ஃப்ரிச்சுவல், அதாவது பர்சனல். இது பத்தாவது வசனம் இருக்கும், வாசிக்கிறேன் கவனிங்க. பதினொன்று வாசிக்கிறேன். அப்பொழுது அந்த மனுஷர்கள் கூட்டம் கூடி தானியேல் தன் தேவனுக்கு முன்பாக ஜெபம் பண்ணி விண்ணப்பம் பண்ண விண்ணப்பம் செய்கிறதை கண்டார்கள். இங்க சட்டம் ஜெபம் பண்ணவே கூடாது. ஆனா தானியேல் அதை மீறி என்ன பண்ணா, ஜெபம் பண்ணா, அதான் கம்ப்ளைண்டா போகுது. இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, தடையுள்ள நேரத்திலும் ஜெபிக்கிற ஒரு ஜெப வாழ்க்கை. இன்னைக்கு நமக்கு தூக்கம் வந்துட்டுனா ஜெபம் போயிடும், சரீரத்துல பலகீனம் வந்துட்டுனா ஜெபம் போயிடும். இதெல்லாம் சரி, உண்மையிலேயே சரி சொல்லலாம். சொந்தக்கார் வந்தா நிறைய பேர் வீட்டுல ஜெபம் இருக்காது. சொந்தக்கார் வீட்டுல இப்போ ஒன்றும் வேண்டாம், ரெண்டு சொந்தக்கார் வந்திருக்கிறாங்க, அன்னைக்கு ஊழியக்கார் ஜெபம் பண்ண வரண்டே, இன்னைக்கு எங்க வீட்டுல சொந்தக்கார் வந்திருக்கிறாங்க, அடுத்த வாரம் என்ன பண்ணிடலாம், ப்ரேயர் வச்சுக்கலாம். எத்தனை பேர் அப்படி சொல்ற பழக்க வழக்கங்கள் இருக்கே, புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு எங்க வீட்டுல யார் வந்திருக்கிறா, சொந்தக்கார் வந்திருக்கா, அதனால அடுத்த வாரம் என்ன பண்ணுவோம். இப்போ சொந்தக்கார் வந்துட்டா அதனால யாரை வேண்டான்னு சொல்லிட்டோம், ஏசப்பா வேண்டாம், இன்னைக்கு இன்னைக்கு போயிட்டு அடுத்த வாரம் வாங்க ஆண்டவரே, இன்னைக்கு என்ன பண்ண வேண்டாம். அப்ப நல்லா கவனிங்க, எந்த நாளிலும் அந்த ஜெப வாழ்க்கையை விட்டுறவே கூடாது. சில வேளைகள்ல சரீரம் ரொம்ப சோர்வா இருக்கு, அன்னைக்கு ஓகே. ஆனா ஒரு விருந்தாள் வந்திருக்கிறாங்கன்னு ஜெப வீட்டை என்ன பண்ணாதீங்க, தடை பண்ணிடாதீங்க, பூட்டிடாதீங்க. கல்யாண வீடு இருக்குன்னு என்ன பண்ணிடாதீங்க. நம்மள சில வேலை இருக்கு, இன்னைக்கு எங்க வீட்டுல என்ன இருக்கு, எங்க ஊர்ல ஒரு சடங்கு, அதனால என்ன பண்ண வேண்டாம். இப்ப யோசித்து பாருங்க, நான் கவனிச்சு பாருங்க, நம்ம ஜெப வாழ்க்கைய இல்ல அந்த ஜெப தன்மைகளை ஒரு காலம் என்ன பண்ணிடக்கூடாது, விட்டுறக்கூடாது. அப்ப ஏன் அப்படின்னா, இங்க தடை வரும் பொழுதும் தடை வரும் பொழுது என்ன இதுலன்னா ஜெபத்தை என்ன பண்றாங்க, கண்டினியூ பண்றாங்க. தடை தடையிலே என்ன பண்றாங்க, ஜெபம். ஒண்ணு முதல்ல என்ன பார்த்தோம்னா ராஜாவுக்கு அவனுடைய ஜெப வாழ்க்கை தெரிஞ்சிருக்கு. ரெண்டாவது, தடையுள்ள வேளைகளிலும் இவனுடைய ஜெபம் என்ன பண்ணியிருக்கு, கண்டினியூவா இருக்கு. அடுத்தது இவனுடைய நல்ல வாழ்க்கை.
நாலாவது வசனம், அப்பொழுது பிரதானிகள் தேசாதிபதிகளும், அதாவது நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் ரா தானியேலுக்கு விரோதமாக என்ன பண்ணுறாங்க, திட்டம் போடுறாங்க. தானியேலை குற்றப்படுத்த முகாந்திரம் தேடினார்கள், ஒன்றும் கிடைக்கல. ஒரு முகாந்திரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாது இருந்தது. அவன் உண்மை உள்ளவனாக இருந்தபடியால் அவன் மேலே யாதொரு குற்றம் என்ன பண்ண குறைகளும் காணப்படவில்லை. இப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம கிட்ட உண்மை அப்படின்னு பார்த்தா என்ன பண்ணாது? உண்மையிலேயே பொய் சொல்லாமல் வாழனாலே எவ்வளோ கஷ்டம், அப்படிதானே? யோசிச்சு பாருங்க, ஒன்றும் வேண்டாம், இன்னைக்கு கோபமே பற்றக்கூடாது, இன்னைக்கு தான் அப்போ எதுல எது இல்லாமோ கோபம் வரும், கோபமே பற்றக்கூடாது, இதுதான் இன்னைக்கு தீர்மானம். எங்கெங்க இல்லாம கோபம் வரும், நம்மளாலேயே பொறுக்க ஆகாது. சரி, ஒன்று இது நம்மளாலேயும். அடுத்தாப்புல ரெண்டாவது ஒரு காரியம், இது ஒன்றாச்சா. அடுத்தது இது இங்கே வந்து இவனை இவங்க கூட எல்லாம் நூற்றி இருபத்தி மூணு பேரும் ஒன்றா தான் வேலை பார்க்காங்க. வேலை பார்க்கும் பொழுதே இவங்ககிட்ட ஒரு குற்றத்தை என்ன பண்ண முடியும்? அப்போ எந்த அளவுக்கு இவனுடைய பேச்சு இவனுடைய செய்கை எவ்வளோ கரெக்டாக இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த கரெக்டாக நடக்கிறதுக்கு யார் கிருபை செஞ்சிருப்பா? ஏன் நமக்கு மட்டும் செய்ய, நமக்கு மட்டும் அப்படி நடக்கலைங்கிற என்னைக்கா கவலைப்பட்டிருக்கோமா? கரெக்ட் நடக்கிறது. அப்போ அதையும் ஆண்டவர்கிட்ட பெற அளவுக்கு நம்ம என்ன பண்றதில்ல, சேவிக்கலை. நல்லா வாழ்றதுக்கு ஜெபம் பண்ணணும். நிறைய நேரம் ஜெபம் பண்ற வாழ்க்கை இருக்கணுங்கிறதுக்கு ஜெபம் பண்ணணும். அடுத்தது நம்ம நாலு பேருக்கு முன்பாக நல்லாவே நடக்கணும். அதாவது நம்முடைய ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கை நாலு பேருக்கு என்ன பண்ணணும், ஒரு விசுவாசத்தையும் அவங்களுக்கு பிளஸ்ஸிங்காகவும் இருக்கணும். இது எல்லாமே தான் இந்த தானியேலுக்கு என்ன கொடுத்துருக்கு, ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை. இன்னைக்கு அப்படியே உங்களை கவனிச்சு பாருங்க, எவ்வளோ இந்த ஜெயமுள்ள வாழ்க்கை இருக்குது. இன்னைக்கு நிறைய வேலைகள்ல இந்த ஜெயத்தை இழக்கிறதுக்கு காரணமே நம்ம செய்கிற சில வேலைகள்ல அந்த பரிசுத்த வாழ்க்கையை கடைபிடிக்க முடியல. நிறைய வேளையில நினைக்கிறோம், குடும்பத்துல சண்டை வந்துட்டுன்னா சொல்றோம் அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, இல்லை இன்னார் இப்படி, அவங்க இப்படி இருந்ததுனால தான் இந்த பிரச்சனையே வந்துச்சு. நல்லா கவனிங்க, நம்ம ஜெபிக்காதனால தான் சில வேளையில சாத்தான் யாரையாவது பிடிச்சு என்ன பண்றான். இப்போ புரியுது உங்களுக்கு? சில வேளை சொல்லுவோம், உங்களுக்கு எப்படி கடன் வந்துச்சு, இந்த வியாதி வந்ததுனால கடன் வந்துட்டு. உண்மையில யோசித்து பாருங்க, அதுக்கு முன்னாடி எப்படி ஜெபம் பண்ணியே, ஜெபம் பண்றதே இல்லை. வியாதி வந்த பிறகு தான் என்னது, வியாதி வந்த பிறகு தான் ஜெபம். அந்த கூட்டத்துக்கு போய் ஜெபம், அங்கே போய் ஜெபம். கேட்டா அப்போ அவங்க கேட்பாங்க, நீங்க நல்லா ஜெபம் பண்றீங்களா பிரதர்? எந்த கூட்டத்தையும் நாங்கள் மிஸ் பண்றதில்ல, காலையில ஜெபம் பண்றோம், சாயந்தரம் ஜெபம் பண்றோம் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ கவனிச்சு பாருங்க, பிரச்சனை வந்த பிறகுதான் ஜெபம் வந்துச்சே தவிர அதுக்கு முன்னோட்டி ஜெபம் என்ன பண்ணலை காணும். தானியல்கிட்ட இது ஒரு ஜெபம். தானியேல் எப்படி ஜெபம் பண்ண மாடல், ஜெபம் பண்ண ஒரு மாடல் எப்படி இருக்கு அப்படின்னா, பத்தாவது வசனம் படிக்கிறேன். தானியேல் என்னவென்றால் அந்த பத்திரத்தில் கையெழுத்து வைக்கப்பட்ட பின்பு அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள் போய் தன் மேலறையில் எருசலேமுக்கு நேராக பணிய பலகணிகளை திறந்து திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினமும் மூன்று வேளை தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் பலி செலுத்தினான். முழங்கால் ஜெபம். நம்மகிட்ட முழங்கால் ஜெபம் எப்படி இருக்குது? அதாவது ஜெபம் பண்ணுவோம், முழங்கால் ஜெபத்துக்கு ஒரு பக்தி, அந்த வல்லமை ஒன்று இருக்கு. ஒரு ஒரு மணி நேரம் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணா அது எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு ஃபயரா இருக்கும், ஒரு அபிஷேகம் நிறைஞ்சதா. இயேசு பாருங்களேன், பைபிளை பாருங்க, இயேசுடைய வஸ்திரத்தை தொட்டாவது நான் குணமடைவேன். அப்ப அவர் சொல்றாரு, என்னிடத்துல இருந்து ஒரு வல்லமை புறப்பட்டது, ஒரு வல்லமை. அப்போ ஜெபத்துல ஒரு வல்லமை இருக்கு. இயேசு பாத்தீங்கன்னா ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி அவர் வல்லமையில என்ன பண்ணியிருக்கிறாரு? நிரத்தி வச்சிருக்கிறாரு. அவரை தொட்ட உடனே என்ன உண்டாகுது? வல்லமை வெளிப்படுது. இப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம ஜெபத்துக்குள்ள வல்லமை இருக்குதா? இவருடைய ஜெபம் எப்படி இருக்குன்னா, முழங்கால் படிட்டு பண்ற ஜெபம் முன்பு செய்தது போல செய்யறாரு. அங்க சொல்லப்பட்டிருக்கு, முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். நம்மகிட்ட ஸ்தோத்திரம் ஜெபம் இருக்குதா? ஸ்தோத்திரம் ஜெபம்னு என்ன தெரியுமா? டெய்லி அவர் செய்யற நன்மைகளுக்கு, அற்புதங்களுக்கு, இதுக்காகவே என்ன பண்றது? ஸ்தோத்திரம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணி என்ன பண்றது? பண்ற ஜெபம். இந்த ஸ்தோத்திர ஜெபம் இருக்குதான்னா நிறைய பேர்கிட்ட இருக்காது. நிறைய பேர் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சோன்னு செல்லவங்களாம் பார்த்துருக்கேன், ஜெபம் பண்ண ஆரம்பிச்சோன்னு அப்பா இறங்குவீராக, அது மாறட்டும் இது மாறட்டும் அப்படின்னு. நீங்க ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுதுதான் உண்மையிலேயே உங்க இருதயத்துல தேவ பிரசன்னத்தை பார்க்க முடியும். நல்லா ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாலே ஒரு அரை மணி நேரம் ஸ்தோத்திரம் பண்ண, ஆண்டவரே இந்த நாளுக்கு நன்றி, இந்த வேலைக்கு நன்றி, எனக்கு பிள்ளைகளை பாதுகாக்கிறீங்க, குடும்பத்தை பாதுகாக்கிறீங்க, அப்பத்தையும் தண்ணீரையும் என்ன பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. இப்படியே ஸ்தோத்திரம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணும் பொழுது அப்படி ஒரு மகிமையா இருக்கும். ஸ்தோத்திரமே பண்ணாம நம்ம ஜெபம் பண்றது இருக்கட்டும், அதுல என்னத்தை பார்க்க முடியாது, அந்த பிரசன்னம். இந்த இவர் ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்துகிறார். அப்போ ஒரு ஜெபத்துக்குன்னு ஒரு ஒழுங்குமுறை இருக்கு. சிலவங்க பாருங்க, பைபிளே சரியா படிக்க மாட்டாங்க, ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணுவார். பைபிள் படிக்க மாட்டாவ, ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணுவார். அவங்கள்ட்ட போய் ஏதாவது வசனம் கேளுங்க, நான் நல்லா ஜெபம் பண்ணுவேன், பை அது அவ்வளோ வராது. ரெண்டுமே இருக்கணும், ரெண்டுமே. அந்த பைபிள் வசனம் படிக்க படிக்க தான் சில வேளைகள்ல நீங்க போடுற மிஸ்டேக் கூட என்ன பண்ணப்படும், காண்பிக்கப்படும். அதே போல பைபிள் படிக்க படிக்க தான் ஆண்டவர் இப்படி செய்வார். சில சில வசனங்கள் மூலமா உங்கள்கிட்ட என்ன பண்ணுவாரு, பேசுவார், இடைபடுவார். அப்ப இது ரொம்ப அவசியம். தானியேல்கிட்ட இருக்கிற ஒரு இது நல்ல முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ற ஒரு தன்மை. நம்மள பாருங்க, ஆஹ் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நின்று வீட்டு வேலை பார்த்துருவியா. வீடு இன்னைக்கு கழுவி விடணும், ஒரு ரூம் கழுவி விட்டோடனே முதுகு வலிச்சிருச்சு, என்னைக்காவது இனி ரெண்டாவது ரூமை நாளைக்கு பார்த்துக்கலாம், தண்ணியை நாளைக்கு தட்டி விடலான் இருப்போமா? அந்த வலியோடு என்ன பண்ணுவோம், தட்டி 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 தட்டி. புரியுதா உங்களுக்கு?
நம்ம ஜெபம் பண்றதுக்கு போய் உட்காருங்க, செவுத்துல சாஞ்சிக்கிட்டே ஒரு ஜெபம், அதை சாஞ்சிக்கிட்டே செல்லவங்க நான் கூட்டத்துல பார்த்துருக்கேன், எங்க சாயிரக்கு இடம் இருக்குன்னே பார்த்துட்டு தான் அவங்க ஜெபம் பண்றதுக்கே போய் உட்காருவாங்க.
ஆ, நான் அப்படிதான் சாச்சி, நான் இதுலதான் சாச்சி.
அதாவது
உண்மையில ஒரு மாசமாச்சு பிரதர் நான் ஒழுங்கா ஜெபம் பண்ணி இருக்குது. அதுக்காக நேற்று ஃபுல்லு நான் ஏசப்பாட்ட வந்து அழுது ப- கேட்டேன், எனக்கு ஜெபம் பண்றதுக்குரிய வாஞ்சையை தாங்கப்பா. அதான் எனக்கு கரெக்டா எனக்கு இன்னைக்கு செய்தி ஓடிட்டே இருக்கு.
அதனால கட்டாயம் தருவார். அப்ப புரிஞ்சிச்சா? நிறைய வேலைகள்ல நம்ம கிட்ட அந்த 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 சுகபோகமா பண்ற ஜெப அந்த அந்த சூழ்நிலை ஜெபத்துக்குள்ள போய் அப்படி இருக்கக்கூடாது. சில வேலையில என்ன வந்துடும், ஃபேன் போட்டுட்டு அப்படியே இருந்து ஜெபம். நான் எவ்வளோ ஹீட்டாக இருந்தாலும் ஃபேன் போடாமல் ஜெபம் பண்ற பழக்கங்கள்.
நான் ஃபேனையும் போட்டு லைட்டையும் போட்டுட்டு
ஏன் அப்படின்னு லைட் போட்டு ஜெபம் பண்ணுவோம். ஏன்னா நமக்கு வந்து பைபிள் வாசிக்கிறோம் இதெல்லாம். எதுக்கு ஃபேன் போட மாட்டேன்னா நமக்கு நம்ம சரீரத்தை இன்னும் கொஞ்சம் அதை என்ன பண்ண தெரியுமா, அப்படியே லெகுவாய்க்கு உறக்கம் விட்டுரும்.
உறக்கத்துக்கு.
சிலவங்க அப்படியெல்லாம் வச்சுருப்பாங்க. சிலவங்க என்ன பண்ணுவாங்க, சேரு இதெல்லாம் போட்டுட்டு உட்காந்து அப்படியெல்லாம் அந்த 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 இதெல்லாம் என்ன பண்ணக்கூடாது. அதே போல் ஒரு இப்போ நம்ம ஒரு மூலையில இருந்து ஜெபம் பண்றோம், அது தவறல்ல. நமக்கு சொகுசா சாஞ்சிக்கிற மெத்தடுக்கு ஜெபம் பண்றதுக்கு இடத்த என்ன பண்ணிடக்கூடாது, ஒதுக்கிடக்கூடாது. அப்படி ஒதுக்கிட்டோன்னா என்ன பண்ணிருந்துருமா, கொஞ்ச நேரத்துல நம்மளை அழகா கீழே படுக்க வச்சிரும். அப்போ இது இருக்கணும். அடுத்தது நம்ம ஜெபம் பண்ற நாட்கள்ல நமக்கு கொஞ்சம் தூக்கம் வந்துட்டுனா பைபிளை மூடி வச்சுட்டு எழுந்து நின்று ஜெபம் பண்ணணும். எழுந்து நின்று ஒரு கால் மணி நேரம் ஸ்தோத்திரம் பண்ணாலே அப்படியே மாற்றம் கிடைச்சிரும். அதே போல இதெல்லாம் நம்ம ஜெபத்துல என்ன இருக்கணும். அதான் தானியேல் ஜெபம் பண்ணும் பொழுது எப்படி ஜெபம் பண்றாராம், முழங்கால் படிட்டு ஜெபம் பண்றாரு. அப்போ அவருடைய ஜெபத்துக்குண்டான வல்லமை அதுதான். அடுத்தாப்புல அங்க சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, தானியேலுடைய நாலாவது காரியம் அங்க சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் இருபத்தி ரெண்டாவது வசனம் வாசிக்கிறேன். சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடி தூதனை ஆஹ் தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அப்போ ஒரு பிரச்சனையை கர்த்தர் உடைத்தெறிந்தார், ஒரு பிரச்சனையை கர்த்தர் மாற்றி போட்டார், ஒரு பிரச்சனை வராதபடி கர்த்தர் என்ன பண்ணாரு, பாதுகாத்தார். பிரச்சனைக்குள்ளேயே போயிட்டாரு, ஆனா சேதம் மட்டும் என்ன பண்ணல, நடக்கவே. வெளியே எப்படி ஹாப்பியா சமாதானமா இருந்தாரோ அதே சமாதானத்தை எங்கே இருந்தாரு, சிங்க கபிக்குள்ள. இப்ப புரிஞ்சிச்சா? பிரச்சனைக்குள்ளேயும் சமாதானத்தோடு நீங்க இருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். பிரச்சனை ஆண்டவர் மாற்றி போட. இப்ப அப்படியே கவனிச்சு பாருங்க, இந்த தானியேலுடைய ஜெபம் பலமும் வல்லமையுமா இருக்கு. அந்த தானியேலுடைய ஜெபத்துக்கு காரணம் முதல்ல ராஜாவுக்கு தெரிஞ்சிருக்கு அவன் ஜெப வீரன். ரெண்டாவது தானியேல் ஒரு குற்றமும் செய்யாத அளவுக்கு அவன் வாழ்க்கை எப்படி வச்சிருக்கிறாரு? பர்ஃபெக்டான வாழ்க்கை. மூணாவது தானியேல்கிட்ட உள்ளது நல்ல முழங்கால் ஜெபம். நாலாவது இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, தானியேல் சேதப்படுத்தாதபடி கர்த்தர் அவனை என்ன பண்றாரு? பாதுகாக்கிறார். அப்போ நம்ம வாழ்க்கையிலையும் இது மிக அவசியம். நம்ம ஜெப வாழ்க்கை எவ்வளோ பலனா பலனா இருக்குதோ அது அவ்வளோ ஒரு பெரிய பிளஸ்ஸிங். இன்னைக்கு உண்மையிலேயே நிறைய இடங்கள்ல ஜெபிக்கிறதுக்கு ஆட்களே இல்லை. ஜெபிக்கிறதுக்கு என்ன இல்லை, யோசித்து பாருங்க. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல ஜெபிக்கிறதுக்கு ஆட்கள் வர்றது ரொம்ப என்ன பண்ணுது? குறையுது. அப்போ நம்ம நம்மளுடைய சூழ்நிலையில ஜெபத்தை என்ன பண்ணணும்? எழுப்பிக்கிட்டே இருக்கணும். அதனாலதான் ஜெபத்துக்கு நீங்க கரெக்டாக இடம் கொடுத்துட்டாலே உங்க வீட்டுல ஆசீர்வாத குறைவு வரவே செய்யாது. ஜெபத்தை தடை இல்லாம இருந்துச்சுன்னா எந்த தடையும் உங்க வாழ்க்கையில என்ன பண்ணாது? வராது. அப்போ கர்த்தர் இந்த வார்த்தையின்படி நம்மளை ஆசீர்வதிப்பாராக. தானியேலை போல நம்மளும் என்ன பண்ணணும்? ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ தானியேல்கிட்ட இருக்கிற இந்த நான்கு கேரக்டர்களையும் என்ன பண்ணணும்? ஆயத்தப்படுத்தணும். கர்த்தர் இந்த வார்த்தையினால நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.